வணக்கம் மக்களே, welcome back to our channel Info three sixty six. இப்போ இந்தியா, தமிழ்நாடு அப்படிலாம் இல்லாமல் உலகமே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு அந்த ghibli ஆர்ட்டை தான் வந்து அவங்களோட ஃபோட்டோ போட்டு மாற்றி மாற்றி வந்து ஏகப்பட்ட இமேஜஸை வந்து சோஷியல் மீடியாவில் தெறிக்க விட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இன்ஃபேக்ட் நானுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ghibli art என்னதான்ப்பா அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்து போஸ்ட்லாம் போட்டிருந்தேன். இது ஜாலியாக தானே இருக்குது, நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரிலாம் நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருந்தா, ஆனால் இது உருவாக்குன chatgpt வந்து பார்த்தீங்கன்னா போதும்டா சாமி, எங்களை கொஞ்ச நேரம் தூங்க விடுங்க அப்படின்ற மாதிரி இது ரொம்ப இன்சேனா இருக்கு அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது அப்படின்னு பார்த்துட்டு ஒரு பக்கம் இருந்தா, இன்னொரு பக்கம் இந்த ghibli ஆர்ட்டை வந்து உருவாக்குனார் இல்லையா, ஆக்சுவலா வந்து ghibli ஆர்ட்டை உருவாக்குனவர் அவர் வந்து இந்த ஏஐ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒரு சாபக்கேடு அப்படின்ற மாதிரி அவரோட கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. இப்ப என்னதானே நடக்குது, உலகமே இந்த ghibli ஆர்ட்டை பத்தி பேசிட்டு இருக்கே அப்படின்றப்ப ஆக்சுவலி இந்த ghibli ஆர்ட்னா என்ன, அதை யார் உருவாக்குனா, ஏன் chatgpt வந்து இப்போ வந்து இப்படி கதறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்க்க போறோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரெண்டிங்கான கண்டென்ட்ஸ் பத்தி இன்ஃபோஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளோட Info three sixty six சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு வந்து ஏதாவது கண்டென்ட்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும், இன்ஃபோஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் அதுக்கு டீட்டெயில்டு வீடியோ கொடுக்குறோம். இப்போ இந்த வீடியோக்குள்ள போகலாம். இது Info three sixty six. நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு தமிழ்நாடு, இந்தியா அப்படின்ற இல்லாமல் உலகமே, உலகத்தில் இருக்க எக்கச்சக்கமான கோடிக்கணக்கான பேர் வந்து இந்த ghibli ஆர்ட்டை யூஸ் பண்ணி அவங்களோட இமேஜ் யார் யாரெல்லாம் தோணுதோ செலிப்ரிட்டிஸ் ஃபோட்டோஸை கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இமேஜஸ் வந்து இதை கன்வெர்ட் பண்ணி இந்த ghibli ஆர்ட்டில் கன்வெர்ட் பண்ணி சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போட்டு தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அப்படி எல்லாருமே என்ஜாய் பண்ணி நல்லா இருக்குல்ல இது அப்படின்ற மாதிரி ஒரு வைப்ல தான் எல்லாருமே போஸ்ட் பண்ணிட்டு இருந்தா, ஒரு பக்கம் வந்து எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இதை வந்து உருவாக்குன ஓப்பன் ஏஐயோட chatgpt வந்து அதோட சிஇஓ வந்து என்ன சொல்றாரு, சாம் ஆல்ட்மேன் வந்து மார்ச் டுவெண்ட்டி சிக்ஸ்த் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஏஐ அப்படின்ற ஒரு விஷயம் சூப்பர் இன்டெலிஜென்ஸை வந்து உருவாக்கும், கேன்சரை கியூர் பண்ணும் அப்படிலாம் வந்து நிறைய விஷயங்கள் இருந்தாலுமே ஏழரை வருஷத்துக்கு அதை யாருமே கண்டுக்கவே இல்லை, யாருமே அதை பத்தி கவலை கூட படலை. அது ஆனா அடுத்த ரெண்டரை வருஷத்துல வந்து எல்லாருமே எங்களை வெறுக்க ஆரம்பிச்சாங்க. ஏஐ வந்து பாத்தீங்கன்னா மனுஷனோட வாழ்க்கையை வந்து பாதிக்குது, அவனோட வேலையை வந்து பறிக்குது. நிறைய பேருக்கு வந்து ஏஐனால ஏஐ வந்து உள்ள வந்தனால ஏகப்பட்ட பேருக்கு வேலை போயிருக்கு. இன்ஃபேக்ட் வந்து பாத்தீங்கன்னா ஏஐ தான் ஃபியூச்சர் ஃபியூச்சர்னு சொல்லி ஏஐயால மனுஷனோட பாதிப்புகள் அப்படின்றது ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா மனுஷனோட வேலையை வந்து அது பறிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாருமே வந்து வெறுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா திடீர்னு ஒரு நாள் எழுந்து பார்த்தா என்னோட மெசேஜ் பாக்ஸில் நூற்றுக்கணக்கான மெசேஜஸ், இந்த மாதிரி என்னோட இமேஜை வந்து நான் ghibli ஆர்ட்ல மாற்றிட்டேன் பாத்தியா அப்படின்னு ரொம்ப என்ஜாய் பண்ணி வந்து போஸ்ட்லாம் போடும்போது நல்லா இருக்குல்ல அப்படின்னு ஒரு போஸ்ட்டை போட்டிருந்தாரு சாட் ஜிபிடியோட சிஇஓ சாம் ஆல்ட்மேன். அடுத்த நாள் வந்து அவர் கதறாரு. என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி எல்லாரும் ghibli art நாங்க உருவாக்குனா இந்த ghibli ai, அதாவது ஓப்பன் ஏஐயோட சாட் ஜிபிடியில இந்த ghibli art எல்லாரும் யூஸ் பண்றதெல்லாம் எங்களுக்கு சூப்பர் ஃபன்னா ஹாப்பியா இருக்குங்க. ஆனா நீங்க இவ்வளோ பேர் வந்து எல்லாருமே ஒரே டைம்ல வந்து நீங்க இதெல்லாம் உருவாக்கும் போது, எங்களோட ஓப்பன் ஏஐ நீங்க யூஸ் பண்ணும் போது, சாட் ஜிபிடியை யூஸ் பண்ணும் போது எங்களோட ஜிபியூ வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடுச்சுன்னு சொல்றாரு. கம்ப்யூட்டர்ஸ்க்கு நம்மலாம் வந்து நார்மல் கம்ப்யூட்டர்ஸ்க்கு சிபியூ யூஸ் பண்ற மாதிரி அவ்வளோ பெரிய நெட்ஒர்க் அப்படின்றப்ப ஜிபியூ அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஜிபியூவே வந்து பாத்தீங்கன்னா மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ நாங்கள் என்ன பண்ண போறோம், ஒரு கொஞ்ச நாளைக்கு இதெல்லாம் கொஞ்சம் பரபரப்பு கொஞ்சம் அடங்குற வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு யூசருக்கு ஒரு நாளைக்கு மூணு இமேஜஸ் மட்டும் ஜென்ரேட் பண்றோம் அப்படின்ற ரேட் லிமிட்டை வந்து கொண்டு வர போறோம் அப்படின்னு வந்து கூடிய சீக்கிரம் அது கொஞ்ச நாள்ல வந்துரும் அப்படின்ற மாதிரி அவர் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. இப்படி அவர் அனௌன்ஸ் பண்ணியுமே வந்து அடுத்த நாள் என்ன பண்றாருன்னா, this is இன்சேன்ங்க, நாங்க வந்து பாத்தீங்கன்னா எங்க எம்ப்ளாயிஸ் எல்லாம் தூங்க விடுங்க கொஞ்சமாவது, அவங்களாம் கதறாங்க, நீங்களாம் எனக்கு புரியுது, ஆனா இவ்வளோ மோசமா இவ்வளோ ஒரு இன்சைனா வந்து இருக்கும்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட்டை போட்ட உடனே எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க, என்னடா இது இப்படி கதறாங்களே அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவ்வளோ கோடிக்கணக்கான உலகத்துல இருக்க நிறைய பேர் வந்து இந்த ஒரு ghibli ஆர்ட்டை யூஸ் பண்ணி அவங்க இமேஜஸை வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்க ghibli ஆர்ட்டை யார் உருவாக்குனா, ஆக்சுவலி அவரோட ஓனர் யார் அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சு பார்த்தோம்னா யார் அதுன்னா ஜாப்பனீஸ் அனிமேட்டர். அதாவது இந்த அனிமேட்டர்ஸ் இப்ப இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பல பேருக்கு இப்ப வரைக்குமே ஒரு பயங்கரமான இன்ஸ்பிரேஷன்னு சொல்லணும் அப்படின்னா ஹயாவோ மியாசகி அப்படின்றவர் தான். அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ghibli art studio ghibli அப்படின்றத வந்து உருவாக்குனவர். பல அனிமேட்டர்ஸ்க்கு வந்து ஒரு பயங்கரமான இன்ஸ்பிரேஷன். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஜப்பான்ல இருக்கக்கூடிய டோக்கியோல நைன்டீன் ஃபார்ட்டி ஒன்ல தான் வந்து பிறக்கிறாரு. இப்போ அவரோட வயசு வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி நாலு வயசு. இவ்வளோ வயசுலயுமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் அவரோட ஒர்க்ஸ் வந்து நின்று பேசும் அப்படின்றது தான் இந்த ஒரு ghibli ஆர்ட்டோட ட்ரெண்டிங் வைரலே வந்து ஒரு எக்ஸாம்பிள்னு சொல்லலாம். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில், அதாவது நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல வந்து ஒரு டாய் அனிமேஷன் அப்படின்ற ஒரு கம்பெனியில ஒரு இன்பிட்வீன் ஆர்டிஸ்டாவும் ஃபிலிம்ஸ்லலாம் வந்து பாத்தீங்கன்னா கீ அனிமேட்டராக தான் வந்து அவரோட கரியரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஆனா இந்த ஹயாவோ மியாசகியோட அப்பா யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்டு வார் டூ டைம்ல வந்து இந்த மியாசக்கி ஏர்பிளைன்ஸ் அப்படின்னு அயாவோ மியாசக்கியோட அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மியாவோ ஏர்பிளைன்ஸ் அப்படின்ற ஒரு ஏர்பிளைன்ஸ் கம்பெனியே வந்து அவங்க நடத்திட்டு இருந்தாங்க. வேர்ல்டு வார் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட்டர் பிளெயின்ஸ் எல்லாம் வந்து இவங்க தான் வந்து உருவாக்கி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஃபேமிலியில இருந்து வந்தவர் தான் இந்த அயாவோ மியாசக்கி அப்படின்ற வேர்ல்ட் ஃபேமஸான அனிமேட்டர். இவரோட ஒர்க்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக என்ன என்ன மாதிரி இருக்கும்னா ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்மேன்ஷிப்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குற மாதிரியும் அவரோட ஒர்க்குக்கு அவர் பயங்கரமான பேஷனேட்டான ஒர்க்ஸ் தான் அவரோடதா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த கிப்லின்ற வேர்டோட மீனிங் என்னவா இருக்கும், இந்த ஒரு டேர்முக்கு என்னதான் அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு லிபியன் அரபிக் வேர்டு. மீனிங் என்னன்னா ஹாட் டெசர்ட் விண்ட், அதாவது வெப்பமயமான பாலைவன காற்று அப்படின்றது தான் இந்த ghibli வேர்டோட மீனிங். இந்த அளவுக்கு ஒரு ட்ரையான ஒரு நேம் இருந்தாலுமே நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஒர்க்ஸ் வந்து மியாசக்கி பண்ணியிருந்தாலுமே அவருக்குன்னு ஒரு ஸ்டுடியோ வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல தான் மியாசக்கியும் டகஹாட்டா அப்படின்றவரும் சேர்ந்து தான் இந்த studio ghibli அப்படின்ற ஒரு ஸ்டுடியோவை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நிறைய அனிமேட்டட் ஃபிலிம்ஸ் உருவாக்கியிருக்காங்க. டிஸ்னி கூடயுமே வந்து அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. நிறைய ஏகப்பட்ட நோட்டபிள் அனிமேஷன் ஃபிலிம்ஸ்லாம் இவங்க கிட்ட இருந்து வந்திருக்குன்ற மாதிரி ஏகப்பட்ட ஃபிலிம்ஸ் வந்து இவங்க பண்ணியிருந்தாலுமே ஹயாவோ மியாசக்கி இந்த ஒரு ghibli ட்ரெண்டை பத்தி என்ன சொல்றாரு, ஏஐ வந்து இந்த மாதிரி ஆர்ட்ஸை கிரியேட் பண்றதை பத்தி அவரோட ஒப்பீனியன் என்னவா இருந்திருக்கு அப்படின்னா, ஏஐ வந்து இந்த மாதிரி ஆர்ட்ஸ்லாம் உருவாக்குறது ஒரு சாபக்கேடு, இதை வந்து நீங்க பண்றீங்கன்னா அது உங்களோட வச்சுக்கோங்க, என்கிட்ட கொண்டு வராதீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காரு. ஏன்னா பொதுவாகவே வந்து ஹயாவோ மியாசக்கியோட ஒர்க் எல்லாமே நான் ரொம்பவே பேஷனேட்டான கிராஃப்ட்மேன்ஷிப்போட ஒர்க்ஸா இருக்கும், ஆர்ட் ரிலேட்டட் ஒர்க்ஸா இருக்கும்னு சொல்லும் போது இந்த மாதிரி ஏஐயை யூஸ் பண்ணி நீங்க வந்து இந்த ghibli ஆர்ட்ஸோ எந்த ஒரு ஆர்ட்டை நீங்க உருவாக்குனாலுமே அது ஒரு ஆர்டிஸ்டோட அந்த ஒரு உணர்ச்சியே இல்லாத ஒரு விஷயமா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பொதுவா வந்து ஒரு ஸ்கெட்ச் பண்றோம் அப்படின்னா அதுக்கான எடுத்துக்கக்கூடிய டைம் அப்படின்றது ஒரு நிறைய வீடியோஸ் பார்த்துருப்போம், நிறைய ஆர்டிஸ்டோட வீடியோஸ் ரீல்ஸ்ல பார்த்துருப்போம். இதை உருவாக்க வந்து எனக்கு ஒரு சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் ஆச்சு, ஆனா இதுக்கெல்லாம் எனக்கு லைக் வராது. நார்மலா வந்து ஏதோ ஒரு ஏஐ வச்சு உருவாக்குன ஏதோ ஒரு இமேஜ்க்கு தான் வந்து ஒன் மில்லியன் வியூஸ்லாம் போகுது, லைக்ஸ்லாம் வருது, இதை யாராவது லைக் பண்ணிட்டு போங்களேன்னு கெஞ்சுற அளவுக்கு தான் அவங்களோட ஒர்க்ஸுக்கான ரெகக்னைசேஷன்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். ஒரு ஸ்கெட்சை பண்றோம் அப்படின்னா அதோட பெயின் இருக்கும், கையில புடிச்சு அவங்க வந்து வரைஞ்சு அது ஒரு பர்ஃபெக்ஷனா கொண்டு வர்றது அப்படின்றது ஆர்டிஸ்டோட லைஃப்லலாம் ஒரு பர்ஃபெக்ட் இமேஜை நம்ம வந்து வரைஞ்சிட்டோம் அப்படின்னு வந்து மற்றவங்க பார்த்து அப்ரிஷியேட் பண்றதெல்லாம் ஒரு பிக் திங்கா இருக்கும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஏஐ டெக்னாலஜில இப்படின்றதுக்குள்ள ஒரு ஸ்கெட்ச் வந்துடும். யாருமே வந்து ஆர்டிஸ்டை மதிக்கிறது இல்லை அப்படின்றது தான் உண்மை. இப்பயே இந்த நிலைமை இருக்குன்னா ஃபியூச்சர்லலாம் வந்து ஏஐ தான் உலகம், ஏஐ தான் உலகம் அப்படின்னு நிறைய ஆர்டிஸ்டோட வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னா ஸ்பாயில் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஏஐ ட்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஓரளவுக்கு இருந்தா ஓகே, அதுதான் வந்து மேஜர் திங்காக மாறும் போது அப்படின்றது அதை உருவாக்குன கம்பெனிக்காக இருக்கட்டும், அதை வந்து யூஸ் பண்ணக்கூடிய மக்கள் நம்மளுக்காக இருக்கட்டும், அதனால அவங்களோட வாழ்க்கை அஃபெக்ட் ஆகாதா இருக்கட்டும், நிறைய பேருக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஏஐ பொறுத்த வரைக்கும் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்கும், அவ்வளோதான். ஸோ நீங்கள் இந்த ghibli ஆர்ட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதை யூஸ் பண்ணீங்களா? இப்போ வந்து அதை யூஸ் பண்ணும் போது எந்த மாதிரி டிஃபிகல்ட்டிஸ்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ghibli ஆர்ட்னா என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்டோரி பற்றிலாம் உங்களுக்கு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். நான் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then is bye from Divya.